பொடுகு, இந்த dandruff வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய தொல்லையாக இருக்குதுங்க. நீங்கள் கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா, இல்லை டார்க் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா, நம்ம தலையில இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூள் தூளாக இல்லை தோள் பட்டையிலெல்லாம் ரெண்டு சைடும் கொட்டி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பொடுகுன்னு சொல்லுவாங்க. இந்த பொடுகு வர்றதுக்கு சின்ன சின்ன காரணங்கள் இருக்குது. அதாவது இந்த அன்ஹைஜீனிக்காக இருக்கிறது, ப்ராப்பராக வாஷ் பண்ணாமல் இருக்கிறது, கெமிக்கல்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை வந்து யூஸ் பண்ணுறது, இல்லை தலையில் வந்து அதிகமாக வேர்க்கிறது, இல்லை யாருக்காவது பொடுகு இருக்குன்னா அவங்களுடைய தொப்பியோ இல்லை ஸ்கார்ஃபையோ நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இதோட மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள குடல்ல ஏதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பொடுகு தொல்லை இருக்கும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ராப்பராக வாஷ் பண்ணுறது, இல்லை கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறது, பொடி போடுறது, இல்லை ஏதாவது க்ரீம் அப்ளை பண்ணுறது, லோஷன் அப்ளை பண்ணுறது, இல்லை எல்லாம் ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாலும் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு டெம்பரவரி ஒரு ரிலீஃப் இருக்கும். அப்போதைக்கு இது சமாதானம் ஆகும். பட் ஆனால் இது மறுபடியும் வந்துகிட்டே இருக்கும். அன்லெஸ் அன்டில் நீங்கள் உங்கள் குடலில் இருக்கக்கூடிய ஃபங்கஸை க்ளீன் பண்ணாத வரைக்கும் இது கண்டிப்பாக போகிறது கிடையாது. இது தலையில் மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய புருவத்தில் வரும், தாடியில் வரும், மீசையிலையுமே வரும். ஸோ இது வர்றது வந்து அதிகமாக யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தாங்க இது அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஃபங்க்ஷனல் மெடிசனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் குடலை வந்து சுத்திகரிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்கின்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படின்னா ட்ரையாகவும் இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயிலியாக பிசு பிசுன்னு ஒட்டிட்டு இருக்கும். இது ரொம்ப நாள் கண்டுக்கிறாமல் இருக்கிறீங்கன்னா இது வந்து செபோரிக் டெர்மடைட்டிஸாக மாறிடும். அதே மாதிரி சோரியாசிஸ் இருந்தாலுமே இது வந்து ஸ்கின் பேச்சஸ் வந்து நிறைய இருக்கும். எக்ஸிமா தலையில் வருது அப்படின்னாலுமே இது வந்து நிறையவே உங்களுக்கு வந்து வீரியத்தை கொடுக்கும். இதை வந்து ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஐஜிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளட் டெஸ்ட் செஞ்சு பார்க்குறோங்க. இந்த பிளட் டெஸ்டோட வேல்யூஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னா இதோட சிம்டம்ஸுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட பிளட் டெஸ்ட்டோட வேல்யூஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அதோட அறிகுறிகளுமே கம்மியாக இருக்கும். இதை வந்து ப்ராப்பராக இந்த மாதிரியான பிளட் டெஸ்ட்டுகள்லாம் எடுத்து அதோட மூல காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சி சரி பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க.